முதல்ல ப்ளே ஸ்டோர் போங்க. Watch and earn type பண்ணுங்கள். இந்த earn money video and apps John Share இந்த ஆப்பை இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. இன்ஸ்டால் பண்ணிட்டு ஓப்பன் பண்ணுங்கள். உங்கள் இமெயில் ஐடியை கொடுத்து ரெஜிஸ்டர் பண்ணிடுங்க. இதை எல்லோரும் இன்ஸ்டால் பண்ணிவிட்டு வேகமாக இருபத்தி ஒம்பது முப்பது டாலர் வரைக்கும் earn பண்ணிவிட்டு விட்டுடுறாங்க. அதுக்கப்புறமா இதில் டெய்லி ஒ ஒரு வீடியோ மட்டும்தான் வரும். இது அப்படியே ஒரு எழுபது நாளைக்கு டெய்லி ஒரு வீடியோ மட்டும்தான் வரும். இதை uninstall பண்ணுறதுனால உங்களுக்கு தான் லாஸு. அந்த கம்பெனிக்காரன் நீங்கள் பார்த்த வீடியோ எல்லாம் அவனுக்கு லாபம்தான். நீங்கள் அதனால் டெய்லி ஒரு வீடியோவை பார்த்து நாற்பது டாலர் வந்ததும் பேமெண்ட் paypalல கொடுத்து எடுத்துடலாம். அது வரைக்கும் டெய்லி ஒரு வீடியோ வரும். நாற்பது டாலர் நீங்கள் வித்ட்ரா பண்ணதும் திரும்பவும் வேகமாக இருபத்தொம்போது முப்பது டாலர் வரைக்கும் வீடியோஸ் வந்துக்கிட்டே இருக்கும். திரும்பவும் பழையபடி ஒரு ஒரு வீடியோ டெய்லி வரும். இதுதான் இந்த ஆப்பில். ஆனால் கன்ஃபார்மாக பேமெண்ட் கிடைக்கும்.